விஜய் அண்ணா பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தாலும் சிவகார்த்திகேயன் படத்தை பார்க்க வரவங்களும் விஜய் அண்ணாவை போட்டு கலாய்ச்சி தள்ளுறாங்களே, என்னத்தை சொல்ல. நேற்று சிவகார்த்திகேயன் நடிப்பில் மதராசி அப்படிங்கிற திரைப்படம் வெளியாகிருக்கு. இந்த திரைப்படத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நிறைய பேர் வந்து நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ கலவையான விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு. அதில் பப்ளிக் ஒப்பீனியனில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, படம் நல்லாவே இல்லைங்க. நல்லாவே இல்லையா, என்ன சொல்கிறீங்க, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா விஜய் மாதிரி நடிச்சிருக்காரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. விஜய் மாதிரி நடிச்சிருக்காரு, அதனால் நல்லாவே இல்லை, இவரை மாதிரியே நடிச்சிருந்தாலே படம் நல்லா இருந்திருக்கும், எதுக்கு விஜய் மாதிரி நடிக்காருன்னு தெரில அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தார். அதாவது விஜய் மாதிரி நடித்ததுனால படம் நல்லா இல்லைங்கிறாரு. அவரே ஒரு வேளை விஜய் நடிக்கிறது பிடிக்காம தான் விஜய் படத்துக்கு போகாமல் சிவகார்த்திகேயன் படத்துக்கு வந்திருப்பார் போல், அதனால தான் இப்படி பேசிட்டு போகிறாருன்னு நினைக்கிறேன்.
விஜய் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற நல்லா இல்ல, வேஸ்ட் படம், வேஸ்ட்.
சிவகார்த்திகேயன் ஆக்டிங்ல
என்னமோ விஜய் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு, வேஸ்ட். அந்த ஆள் மாதிரி பண்ணாலும் நல்லா இருக்கும்.
ஃபைட்.